சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். கடல் சுவர வேல் வெடுத்த படலம். உக்கிரபாண்டியன் பொறுப்பேற்று சில மாதங்கள் கடந்தன. தந்தையைப் போலவே உக்கிரபாண்டியனும் நல்லாட்சி நடத்தி வந்தான். அவனது மனைவி காந்திமதியும் கணவனின் மனம் கோணாமல் நடந்து புகுந்த வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தந்தாள். உக்கிரபாண்டியன் தொண்ணூத்தி ஆறு யாகங்களை செய்து முடித்து மதுரை நகர் செழிப்புடன் இருக்க வழிவகை செய்தான். இன்னும் நான்கு யாகங்களை பூர்த்தி செய்துவிட்டால் அஸ்வமேத யாகம் நடத்தி இந்திரலோகத்தையும் தன் வசம் ஈர்க்கலாம் என்பது அவனது திட்டம். அதாவது நாடு பிடிப்பது என்பது அவனது ஆசையல்ல. இந்திரலோகம் தன் கைக்குள் வந்தால் பாண்டிய நாட்டில் மாதம் மும்மாரி பொழிய வைத்து மக்களை செழிப்புடன் வாழ வைக்கலாம் என்பது அவனது எண்ணம். மழைக்கடவுளான இந்திரனின் இடத்தை பிடித்தால்தான் இது சாத்தியம். இதை இந்திரன் தெரிந்து கொண்டான். உக்கிரபாண்டியனின் திறமையை அவன் அறிவான். மேலும் முருகப்பெருமானின் அவதாரமான அவனால் எதையும் சாதிக்க முடியும் என்று தெரிந்து கொண்டு தன் பதவியை காப்பதற்குரிய முயற்சியை எடுத்தான். வருணனை அழைத்து, வருணா, நீ மதுரைக்கு செல். அங்கே சோமசுந்தரர் வரவழைத்த ஏழு கடல்கள் உள்ளன. அவற்றை பொங்க செய்து மதுரையை அழித்துவிடு. இல்லாவிட்டால் இந்திரலோகம் உக்கிரபாண்டியனின் வசமாகிவிடும். நாம் அவனது அடிமைகளாகி விடுவோம். உன் பதவியை காப்பாற்றிக்கொள் என்று உத்தரவிட்டான். இந்திரனின் உத்தரவை தட்ட முடியாத வருணனும் வேறு வழியின்றி மதுரைக்கு சென்றான். ஒரு நாள் இரவு வேளையில் உக்கிரபாண்டியனும் காந்திமதியும் தங்கள் மஞ்சத்தில் சயனித்திருந்தனர். நள்ளிரவு வேளை பேய்கள் கூட உறங்கி போனதோ என்று சொல்லும் அளவிற்கு பெரும் நிசப்தம். அப்போது ஏழு கடலிலிருந்து பேரோசை எழும்பியது. மன்னனின் கனவில் தோன்றிய சோமசுந்தரர், மகனே, இந்திரன் எழுகடலை பொங்க செய்து மதுரையை அழிக்க திட்டமிட்டுள்ளான். நான் உன்னிடம் கொடுத்த வேலை கடல் மீது எறிந்து அதை வற்ற செய் என ஆணையிட்டார். திடுக்கிட்டு எழுந்த உக்கிரபாண்டியன் உடனடியாக அமைச்சர் சுமதி மற்றும் பெரும்படையுடன் எழுகடல் பகுதிக்கு வேலுடன் சென்றான். எழுகடலும் மதுரையை நோக்கி உக்கிரத்துடன் வந்து கொண்டிருப்பதை பார்த்து திகைத்து போனான். சோமசுந்தரரை மனதில் நினைத்து துதித்து வேலை கடலை நோக்கி வேகமாக எய்தான். அந்த வேலின் நுனிப்பட்டதோ இல்லையோ, எழுகடல் தண்ணீரும் சொட்டு கூட இல்லாமல் அப்படியே வற்றி போனது. மன்னனும் மற்றவர்களும் ஆர்ப்பரித்தனர். சோமசுந்தரரையும் மதுரை மீனாட்சி அம்மனையும் போற்றி புகழ்ந்தனர். மறுநாள் காலையில்தான் மக்களுக்கு இந்த தகவல் தெரிய வந்தது. எழுக்கடலும் காணாமல் போய் பெரும் நிலப்பரப்பு தங்கள் முன் இருந்ததை அவர்கள் கண்டனர். கடல் பொங்கியதும் உக்கிரபாண்டியன் அதை அடக்கியதும் கேள்விப்பட்டு மன்னனை வாயார வாழ்த்தினார். ஊரெங்கும் விழா எடுத்தனர். எழு கடல் நிலத்தையும் மன்னன் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பட்டயம் செய்து வைத்தான். வெற்றி வாகை சூடி இனிய ஆட்சியை சிறிது காலம் தொடர்ந்த மன்னனின் வாழ்வில் விதி விளையாடியது. தெய்வங்களை மனிதராக புறப்படுத்தாலும் அவர்கள் கிரகங்களின் ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும் என்பது ஜோதிட நியதி. இந்த நியதிக்கு உக்கிரபாண்டியனும் கட்டுப்பட வேண்டியதாயிற்று. நவக்கிரகங்களின் சாரமும் உக்கிரபாண்டியனுக்கு சாதகமாக இல்லாததால் சோதனைகள் அவனை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருந்தன.
திருமால் ராமனாக பிறந்து காட்டுக்கு போனது போல ஆட்சியையே ஆட்டம் காண வைக்கும் சோதனை அது. சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். இந்திரன் முடிமேல் வளையறிந்த படலம். பாண்டிய நாட்டிலும் சேர சோழ நாடுகளிலும் திடீரென மழை பொய்த்தது. தமிழக நாடுகள் அனைத்திலும் பஞ்சம் தலைவிரித்தாடியது. மக்கள் பட்ட துன்பத்திற்கு அளவில்லை. அரண்மனை களஞ்சியத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த பொருட்களும் மக்களுக்கு வாரி வழங்கப்பட்டு காலியாகி கொண்டிருந்தன. சண்டையும் சச்சரவும் செல்வம் இருக்கும் போது மட்டும்தான். பசி வந்துவிட்டால் ஒற்றுமை வந்துவிடும் போலும். தங்களுக்குள் யார் பெரியவர் என அடிக்கடி போரிட்டுக் கொள்ளும் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மதுரையில் ஒன்று கூடி பஞ்சம் போக்கும் முறை பற்றி ஆய்வு செய்தனர். இதற்குரிய தீர்வை பொதிகமலையில் தங்கியிருக்கும் அகத்தியரை சந்தித்து கேட்பதென முடிவு செய்தனர். அனைவரும் சோமசுந்தர பெருமானையும் மீனாட்சியையும் வணங்கி அகத்தியரை தரிசித்த பிறகாவது மழை பெய்து தமிழகம் செழிக்க வேண்டுமென வேண்டிக் கொண்டனர். பின்னர் முப்பெரும் மன்னர்களும் பொதிகை மலைக்கு சென்றனர். அகத்தியர் தனது மனைவி லோபமுத்திரையுடன் ஆசிரமத்தில் தங்கியிருந்தார். அந்த தம்பதியினரை அவர்கள் வணங்கினர். மூவரையும் வரவேற்று ஆசியளித்த அகத்தியர் அவர்கள் வந்த விவரத்தை கேட்டு மனவருத்தம் கொண்டார். மாமன்னர்களே, உங்களுடைய கிரக சஞ்சாரப்படி இன்னும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு நாட்டில் மழை பெய்ய வழியில்லை. இதற்கு ஒரே பரிகாரம் தேவலோக தலைவன் இந்திரனை நீங்கள் பிரார்த்திப்பதுதான். அவனை பார்ப்பதற்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அவனது அருள் கிடைத்தால் வருணனை அனுப்பி மழை பொழிய வைப்பான் என்றார். சேர சோழருக்கு இந்த யோசனையில் உடன்பாடு இருந்தாலும் இந்திரனுக்கும் தனக்கும் ஏற்கனவே பகைமை இருந்ததால் உக்ரபாண்டியனுக்கு இதில் உடன்பாடில்லை. மாமுனிவரே, இந்திரன் என்னை தவறாக புரிந்து கொண்டிருப்பவன். நான் என் நாட்டு மக்களின் நலன் கருதி யாகங்கள் பல செய்தேன். ஆனால் இந்திரலோக பதவியை பிடிப்பதற்காக நான் அவ்வாறு செய்வதாக எண்ணிய இந்திரன் வருணன் மூலமாக ஏழு கடல்களையும் மதுரை மீது ஏவி விட்டான். நான் அவற்றை என் தந்தை சோமசுந்தரர் கொடுத்த வேல் வீசி தடுத்து நிறுத்தினேன். இதனால் அவன் என் மீது ஆத்திரமாக உள்ளான். என்னை பகையாளியாக கருதும் அவன் சேர சோழருக்கு வேண்டுமானால் உதவுவான். எனக்கு உதவி மறப்பானே. எனவே நான் அவனை பார்க்க விரும்பவில்லை. வேறு உபாயம் இருந்தால் சொல்லுங்கள் என பணிவுடன் விண்ணப்பித்தான். அகத்தியர் சிரித்தார். உக்ரபாண்டியா, பகைவர்களையும் நண்பர்களாக மாற்றிக்கொள்ளும் பக்குவம் நமக்கு வேண்டும். அதற்கு விரதங்களும் உதவும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுமை வேண்டும். அவர்கள் மக்கள் நலன் கருதி அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டும். நீ இந்திரனிடம் நட்பு கொள்ள வேண்டுமானால் சோமவார விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். அந்த விரதம் பற்றி சொல்கிறேன் கேள் என்று அறிவுரை கூறினார். மன்னர்களே, சோமவார விரதத்தை கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளில் துவங்க வேண்டும். மற்ற மாதங்களாக இருந்தால் வளர்புறை திங்கட்கிழமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அமாவாசையும் திங்கட்கிழமையும் இணைந்து வரும் நாளாக இருக்குமானால் சிறப்பானது.
முதல் நாள் சூரிய வாரத்தன்று இரவு முதல் திங்கட்கிழமை இரவு வரை உபவாசம் இருப்பது நல்லது. அன்று சிவத்தலங்களுக்கு சென்று வர வேண்டும். குறிப்பாக மதுரை மாநகரில் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் கோடி மடங்கு அதிக பலன் பெறுவர். இந்த விரதத்தால் பகைமை நீங்கும், இறைவனிடம் வைத்த வேண்டுகோள் நிறைவேறும் என்று அருளினார். அவர்கள் அந்த விரதத்தை அனுஷ்டிப்பதாக அகத்தியரிடம் உறுதியளித்துவிட்டு நாடு திரும்பினார். சோமவார விரதத்தை அனுஷ்டித்தனர். சோமவார விரதத்தின் பலனாக இந்திரன் மூவேந்தர்களையும் தேவலோகத்திற்கு வர அழைப்பு விடுத்து புஷ்பக விமானத்தை அனுப்பினான். அவர்கள் தேவலோகம் சென்றனர். இந்திரன் அவர்களை வரவேற்று ஆசனம் அளித்தான். சேர சோழ மன்னர்கள் அந்த ஆசனங்களில் அமர்ந்தனர். உக்கிரபாண்டியன் அதில் அமர மறுத்துவிட்டான். இந்திரன் உயர்ந்த பீடத்தில் இருந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு அவனுக்கு கீழே இருக்கும் வகையில் ஆசனம் அமைந்திருந்தது. அவனுக்கு பிடிக்கவில்லை. அவன் வேகமாக பீடத்தில் ஏறினான். இந்திரனுக்கு சமமாக அருகில் இருந்த இருக்கையிலேயே அமர்ந்து கொண்டான். இந்திரனுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. இருக்கையில் இருப்பவனை எழ சொன்னால் சிறிய விஷயத்தை பெரிதிப்படுத்தியது போலவும் தன்னை அற்பனாக பிறர் கருதிவிடக்கூடும் என்பதாலும் பொங்கி வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு அதை கண்டு கொள்ளாதது போல் நடித்து அவர்கள் வந்த விஷயத்தை சொல்லும்படி கேட்டான். சேர சோழர்கள் தாங்கள் வந்த விவரத்தை கூறினார். இந்திரன் அவர்களிடம், என்னை நம்பி வந்த உங்களுக்கு நீங்கள் கேட்பது போல மழை பெய்ய ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் இங்கே உக்கிரமாக வந்திருக்கும் உக்கிரபாண்டியருக்கு அதையும் விட சிறந்த பரிசளிக்க எண்ணுகிறேன் என்று சொல்லி, யாரெங்கே அந்த முத்து மாலையை எடுத்து வாருங்கள் என்றான். காவலர்கள் பத்து பேர் சேர்ந்து ஒரு தட்டில் வைக்கப்பட்டிருந்த முத்து மாலையை மிகவும் சிரமப்பட்டு தூக்கி வந்தனர். அந்த மாலையை அணிந்து கொண்டால் தலையே தொங்கிவிடும், அவ்வளவு கனம். அதை உக்கிரபாண்டியன் முன்னால் வைத்தார்கள். பாண்டியா, அதை எடுத்து அணிந்து கொள் என்றான் இந்திரன். இந்திரன் இந்த பரீட்சையை உக்கிரபாண்டியனுக்கு வைப்பதன் மூலம் அவனை அவமானப்படுத்த எண்ணினான். ஏனெனில் அந்த முத்து மாலையை தனி நபரால் தூக்கவே முடியாது. அவ்வாறு தூக்க முடியாமல் உக்கிரபாண்டியன் அவமானப்பட்டு நிற்கும் போது கைகொட்டி சிரிக்கலாம் என்பது அவனது நினைப்பு. ஆனால் நடந்ததோ வேறு. அந்த மாலையை ஏவலர்கள் இறக்கி வைத்ததும் தன் இடது கையால் லாவகமாக எடுத்து உக்கிரபாண்டியன் கழுத்தில் அணிந்து கொண்டு அட்டகாசமாக நின்றான். இந்திரனும் தேவர்களும் அவனது பலம் கண்டு நடுங்கிவிட்டனர். உக்கிரபாண்டியா, உன் பலம் பாராட்டத்தக்கது. யாராலும் தூக்க இயலாத இந்த மாலையை ஒற்றை கையால் எடுத்து அணிந்து கொண்டாய். இனி உன்னை இந்த உலகம் ஆரம் சூழ்ந்த பாண்டியன் என சிறப்பித்து அழைக்கும் என்றான். இந்திரனின் இந்த பாராட்டை உக்கிரபாண்டியன் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. முப்பெரும் மன்னர்களும் இந்திரலோகத்திலிருந்து புறப்பட்டு நாடு போய் சேர்ந்தனர். சேர சோழ நாடுகளில் மழை கொட்டியது. பாண்டிய நாட்டில் மட்டும் இந்திரனின் ஆணவத்தாலும் சதியாலும் மழை பெய்யவில்லை. இந்திரனை அடக்கி மழையை கொண்டு வருவதற்கான கடும் ஆலோசனையில் உக்கிரபாண்டியன் இருந்தான். அவனும் காந்திமதியும் சோமவார விரதத்தை தொடர்ந்து அனுஷ்டித்தனர். சோமசுந்தர பெருமானை மட்டுமே அவர்கள் நம்பினர். அந்த வழிபாட்டுக்கு ஒரு நாள் பலன் கிடைத்தது.
உக்ரபாண்டியன் பொதிகை மலை சாரலில் வேட்டையாடிக் கொண்டிருந்த போது காளமுகி, துரோணம், புஷ்கலாவருத்தம், சங்காரித்தம் எனப்படும் நான்கு வகை மேகங்களின் அதிபதிகள் அந்த வனத்தில் உலவுவதை கண்டான். அவர்கள் இந்திரனின் கட்டளைகளுக்கேற்ப பல திசைகளுக்கும் சென்று மழை பெய்விப்பவர்கள். அவர்களை உக்ரபாண்டியன் விரட்டி பிடித்து கைது செய்தான். அந்த தேவதைகள் சிறையில் அடைக்கப்பட்டனர். இது கண்டு தேவேந்திரன் கடும் ஆத்திரமடைந்தான். உலகில் எங்குமே மழை இல்லாமல் போய்விடும் இக்கட்டான நிலை ஏற்பட்டது. எனவே தேவர் படை மதுரையை முற்றுகையிட்டது. அமைச்சர் சுமதி தலைமையிலான படை தேவர் படையை எதிர்த்து கடுமையாக போரிட்டது. தேவர் படைக்கு கடும் சேதம். இந்திரன் என்ன செய்வதென தெரியாமல் தவித்தான். வேறு வழியின்றி யாரையும் அழித்து கொன்றுவிடும் தனது வஜ்ராயுதத்தை உக்ரபாண்டியன் மீது வீசினான். உக்ரபாண்டியன் கலங்கவில்லை. தன் தந்தை தெய்வமாவதற்கு முன் தனக்கு அளித்த வளையை கழற்றி வஜ்ராயுதத்தை நோக்கி வீசினான். அந்த வளை வஜ்ராயுதத்தை தூள் தூளாக்கிவிட்டு இந்திரனின் கிரீடத்தை தட்டி பறித்தது. சற்று தவறியிருந்தாலும் இந்திரனின் தலையே போயிருக்கும். இந்திரன் தலைகுனிந்து நின்றான். தலைவனின் நிலை கண்டு தேவர் படை அடங்கி ஒடுங்கி உக்ரபாண்டியனிடம் சரணடைந்தது. உக்ரபாண்டியன் இந்திரனிடம், இந்திரனே, உன்னை இப்போது என்னால் ஒரு நொடியில் கொல்ல முடியும். ஆனால் எதிரிகளிடமும் பரிவு காட்டும் இனம் மதுரை மண்ணை ஆளும் பாண்டிய இனம் என்பதை புரிந்து கொள். இங்கிருந்து சென்றுவிடு என்று உயிர் பிச்சை கொடுத்தான். தேவேந்திரன் அவமானத்துடன் தன்னுலகம் சென்றான். மழை பெய்யாததால் உலக மக்கள் கஷ்டப்படுவார்களே என்பதற்காக மேக தேவதைகளை விடுவிக்கும்படி உக்ரபாண்டியனுக்கு ஒரு தூதன் மூலமாக ஓலை அனுப்பினான். உக்ரபாண்டியன் அந்த ஓலையை படித்துவிட்டு அவ்வாறு செய்ய இயலாது என்றும் இனி அந்த தேவதைகள் தனக்கு கட்டுப்பட்டு தங்கள் தேசத்தில் மட்டுமே மாதம் மும்மாரி மழை பொழிய செய்வார்கள் என்றும் பதில் சொன்னான். அப்போது அவையில் இருந்த ஏகவீரன் என்பவன் எழுந்தான். அரசே, பிடிவாதம் வேண்டாம். இந்த பிடிவாதத்தால் நமக்கு தண்ணீர் கிடைக்கலாம். ஆனால் தண்ணீர் என்பது பொதுவான விஷயம். அது உலகம் முழுமைக்கும் வேண்டும். தயவு செய்து நீங்கள் மேகாதிபதிகளை விடுதலை செய்யுங்கள். நான் இந்திரனின் நண்பன். அவனோடு பேசி பாண்டிய நாட்டில் தவறாமல் மழை பெய்ய ஏற்பாடு செய்து தருகிறேன். இது உறுதி. என்னை நம்பி இதை செய்யலாம் என்றான். முருகனின் அம்சமான உக்ரபாண்டியனும் சம்மதம் தெரிவித்தான். மேகாதிபதிகள் இந்திரனை போய் சேர்ந்தனர். ஏகவீரன் இந்திரனை சந்தித்து பேசி பாண்டிய நாட்டில் மாதம் மும்மாரி பொழிய ஏற்பாடு செய்தான். நாடு மீண்டும் செழித்தது.